லைவ் ஸ்டார்ட் ஆயிடுச்சுமா?
ஹாய்மா. எதுக்காக இந்த லைவ்னா, இன்னைக்கு வந்து நம்மளோட சேனல்ல ஏழு லட்சம் சப்ஸ்கிரைபர் இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துருவாங்க. இதுக்கு ஒரு நன்றி செலுத்தும் விதமா தான் இந்த லைவ். நிறைய சந்தேகங்கள் இருக்கும், ஏதாவது ஒரு டவுட்னா நீங்க கூட கேட்டுக்கலாம். இப்ப கொஞ்சம் வேலை தான், இன்னைக்கு வேலை செஞ்சு நிறைய வேலை இருக்கு. நான் வந்து இப்ப பூண்டு ஊறுகாய் போட்டுட்டு இருக்கேன், அதனால கொஞ்சம் கண்ணெல்லாம் ரொம்ப எரியுது.
நிறைய பேர் ஹாய்மா, ஹாய் அக்கா.
ஹாய்மா. ஹாய்மா, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அதான் நெடி ஏறுது பூண்டு ஊறுகாய் போட்டுட்டு இருக்கிறதுனால. அப்புறம் ஆனா சொல்லணும்னு தோணுச்சு, உங்கள்ட்ட இந்த நேரத்துல பேசணும்னு தோணுச்சு. ஆஹ் இப்ப வேலை செய்யறது தானே வேணும். அது இது என்னன்னா, இவ்வளோ சேனல், இந்த சேனல் சப்ஸ்கிரைபர்கள் இவ்வளோ பேர் வந்ததுக்கு காரணம் இந்த வேலை பிடிச்சிருக்குங்கிறதுனாலதான். வேலை செய்யறோம், வேலை செய்யணும், கத்துக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துலதான் இவ்வளோ பேருமே இந்த சேனல் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சது. அப்புறம் ஏதாவது உங்களுக்கு நிறைய டவுட் இருக்கும்ல இந்த மாதிரி, அதுக்காக வேண்டிதான் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கான்னு கே ஏதாவது சந்தேகங்கள்னா கேட்டுக்கலாம்ன்றதுக்காக தான் இந்த லைவ். ஒரு அஞ்சு நிமிஷம், அதிகபட்சம் அஞ்சு நிமிஷம் தான் இருக்க முடியும். என்னன்னா இந்த இந்த ரூம் ஃபுல்லா காலையில இருந்து ஊறுகாய் தான் போட்டுட்டு இருக்கோம். ஃபுல்லா நெடியா இருக்கும், அடுப்பு ஃபுல்லா எரிஞ்சிட்டு இருக்கு, ஃபுல்லா அனலு அப்படி நெடி அப்படி இருக்கும். அதுக்காக வேண்டிதான்.
நிறைய பேர் ஹாய்மா, ஹாய் அக்கா, சாப்பிட்டாச்சா?
ஏ இல்லப்பா, மிஷின்ல நிக்க ஆரம்பிச்சோம்னா அன்னைக்கு ஃபுல்லா சாப்பிட முடியாது.
எப்படி இருக்கீங்க?
எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க, நம்ம டீம் ஒர்க் ஃபுல்லா சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
உங்க ப்ராடக்ட்லாம் செம சூப்பர்.
நன்றிம்மா, ரொம்ப சந்தோஷம். வாங்கினவங்க நல்லா இருந்துச்சுன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. நம்மளும் ஒண்ணு ஒண்ணா தான் மாத்திட்டு இருக்கோம். இப்ப எல்லாமே நிறைய மாத்திட்டோம்.
மேகவர்ஷன் ஒரிஜினல் குவாலிட்டி. திவ்யா திவி ஹாய்மா. சபரி ஹாய்மா.
ஹாய்மா,
குட் ஆஃப்டர்நூன் அக்கா. Keep on rocking, all the best.
thanks தங்கமே.
தாங்கள் என்ன தயாரித்துக் கொண்டு உள்ளீர்கள்?
நான் இப்பொழுது ஊறுகாய், பூண்டு ஊறுகாய் தயாரித்து உள்ளேன், தயாரித்து கொண்டிருக்கிறேன். சற்று முன் கருவேப்பிலை தொக்கு தயாரித்து இறக்கிவிட்டேன்.
எப்படி டயர்ட் எப்படி டயர்ட் ஆகாம எல்லா ஒர்க்கும் பண்றீங்க?
வேலைன்னு வந்துருச்சுன்னா அது அப்படியே பழகிடுச்சுடா. சும்மா உட்காந்துட்டு இருந்தா கஷ்டமா இருக்கும். வேலை செய்யறதுக்கு ரொம்ப ஈஸியா தான் இருக்கும், பிடிச்ச விஷயமா தான் இருக்கும்.
ஹாய்மா, உங்க பொண்ணு எங்க?
பாப்பா இவ்வளவு நேரம் இங்கேதான் இருந்தாங்க, இப்பதான் அவங்க கடைக்கு போயிட்டாங்க. சின்ன பாப்பா கடை வச்சிருக்காங்கல்ல, அங்க போயிட்டாங்க.
நல்லா இருக்கீங்களா? என் பேர் பவி.
நல்லா இருக்கும்ப்பா, ரொம்ப நல்லா இருக்கும், ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். நிறைய நிறைய சந்தோஷங்க. என்ன எப்படி சொல்றதுன்னு தெரியல.
பிரியதர்ஷினி என் நேம் சொல்லுங்க.
ஹாய் பிரியதர்ஷினி, நிறைய பிரியதர்ஷினி அம்மா, கண்டிப்பா எனக்கு தெரிஞ்சிருக்கும் உங்களை. உங்களோட ஐடியே பிரியதர்ஷினி தானான்றதை சொல்லுங்க. அப்புறம் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கேட்டுக்கோங்க. எல்லாரும் பிஸ்னஸ் பண்றீங்களா, என்ன பண்றீங்கன்னு சொல்லுங்க. ஏதாவது ஒண்ணு ஆரம்பிச்சு விட்டீங்க.
மேகவர்ஷன், உங்க மனசு போல உங்க ப்ராடக்ட்டும் நோ காம்ப்ரமைஸ்.
தங்கப்பிள்ளை எப்படி இருக்கான்? தம்பி நல்லா இருக்காங்களா? எப்படி இருக்காங்க? ஸ்கூல் என்ன பண்றாங்க? அப்புறம் நீங்க நல்லா இருக்கீங்களா?
பிரியாக்கா நல்லா இருக்காங்களா?
நல்லா இருக்காங்க அம்மா, நல்லா இருக்காங்க. அப்பப்ப அடுத்த மிஷினை போட்டு போட்டு இது பண்ணிக்கலாம்.
எதுக்காக இந்த லைவ் வந்தீங்கன்னு சொல்லிருங்க.
எதுக்காக இந்த லைவ் வந்தோம்னா, இன்னைக்கு வந்து நம்மளோட சேனல்ல ஏழு லட்சம் சப்ஸ்கிரைபர் வந்துட்டாங்கப்பா. ஏழு லட்சம் சப்ஸ்கிரைபருங்கிறது ஒரு பெரிய விஷயம். ஒரே நிமிஷம், தொந்தரவா நினைச்சுக்க வேண்டாம்.
ஹாய் அக்கா, உப்பு கண்டம் இருக்கா?
இருக்குப்பா, இருக்கு. எல்லாமே தயாரிச்சுட்டு, அதாவது பில்லு நவுற நவுற அப்படியே போயிட்டு இருக்கும். இது வந்து தொந்தரவு பண்றதா நினைச்சுக்கிறேன்னா, இந்த இடத்துல நிக்க முடியாது மிஷின் ஓடுறதுனால. இதுக்காக லைவ் போடாம இருக்கவும் முடியல. எனக்கு சொல்லணும்னு தோணுச்சு, இந்த நேரத்துல உங்களை பார்க்கணும்னு தோணுச்சு. ஆஹ் ஏதாவது இருந்தாலும் நான் போய் சொல்லி பழகிட்டு வந்தேன். இன்னைக்குதான் நான் யோசிச்சு பார்த்தேன், அஞ்சு லட்சம் சப்ஸ்கிரைபர் வந்தபோது அலறி அடிச்சுட்டு அங்கேருந்து சீக்கிரம் கடைக்கு வரணும், வந்து லைவ் போடணும்னு நினைச்சேன். நான் வரதுக்குள்ள அஞ்சு லட்சம் சப்ஸ்கிரைபர் மேல வந்ததுக்குள்ளதே வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க அப்படியே. ஆனா அன்னைக்கும் இதே புடவை தான் கட்டியிருந்தேன். இன்னைக்குதான் ஞாபகம் வருது. இன்னைக்கு வந்துட்டு
ஒரு கஸ்டமர் கேட்குறாங்க, நீங்க வெஜ் நான்வெஜ் தனித்தனியாக செப்பரேட்டாக தான் பண்றீங்களா அப்படின்ட்டு.
தனித்தனியா தான்ப்பா பண்ணுவோம். ஏன்னா அப்பையில இருந்து அப்படிதான், அந்த கரண்டி முதற்கொண்டு தனியா தான் பண்ணுவோம். அதுல எந்த சந்தேகமும் வேணா, நாங்க அப்படிதான் நம்ம பழகிருக்கோம். அது எப்பயுமே எப்பயுமே வந்து தனியா தான் பண்ணுவோம். அது வந்து நான்வெஜ் எல்லாம் வந்து எப்பயுமே அதிகமாலாம் பண்ண மாட்டோம். இதுதான் நம்மளோட ரெகுலர் வேலை. இது நான்வெஜ்ங்கிறது எப்பயாவது ஒரு வாட்டி தான் பண்ணுவோம். வெஜிடேரியன் தான் ஃபுல்லா பண்ணுவோம்.
செவன் லேக் சப்ஸ்கிரைபருக்கு வாழ்த்துக்கள், சீக்கிரமாக மில்லியன் வாங்க.
நன்றிப்பா.
ஹாய் அம்மா, கங்க்ராச்சுலேஷன் கங்க்ராச்சுலேஷன் டேலண்டட் அம்மா, congratulation.
சந்தோஷம் சந்தோஷம்
You are the my son favourite sister. உங்களோட நீக்கு அவங்களோட பையன் ரொம்ப ஃபேவரட்.
சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம் தங்கம். யூடியூப்ல போய் நல்லா ஒரு கமெண்ட்ஸ் வாங்குறவங்க ஒரு மாசத்துக்கு இவ்வளோ பண்றோம், ஆஃபர் போடுறோம், நிறைய பண்றோம். ஆனா ஒருத்தர் கூட ஒருத்தர் கமெண்ட்ஸ்ல சொல்ல மாட்டேங்கிறீங்க. அது ஒரு விஷயம்
நெக்ஸ்ட் இயர் இந்த வருஷம் இந்த டைமுக்குள்ள பதினஞ்சு லேக்ஸ்க்கு மேலே போகணும். ரியலி வாழ்த்துக்கள் அக்கா.
சந்தோஷம்.
தங்கள் ஊறுகாய் தயாரிப்பு உள்ளூர் தான் சேல் செய்வீர்களா இல்லை தமிழ்நாடு முழுவதுமா? உள்ளூர் மட்டுமா இல்லை தமிழ்நாடு முழுவதும் செல் பண்ணுவீங்களான்னு கேட்குறாங்க.
தமிழ்நாடு முழுவதும் இல்ல, வெளிநாட்டுல இருந்து எல்லா நாட்டுக்குமே போகுதுப்பா. வெளிநாட்டுல எல்லா நாட்டுக்குமே போகுது.
கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் பேர் இருக்காங்க லைவ்ல.
சந்தோஷம்ப்பா, ரொம்ப ரொம்ப சந்தோஷம், ரொம்ப ரொம்ப சந்தோஷம்ப்பா. நாங்க எதிர்பார்க்கல.
I will always be with you sister. Congrats achieving seven lakh sister.
ரொம்ப சந்தோஷம். நானு நிறைய பேரை நான் ரொம்ப ரசிச்சு பார்ப்பேன் எல்லாத்தையும்.
Hi அம்மா, உங்களை நேர்ல பார்க்கணும்.
நிச்சயமா. இப்ப நிறைய கொஞ்சம் ஃப்ரீ பண்ணிட்டோம். இப்ப அது இந்த மிஷின்லாம் வந்ததுக்கு அப்புறம் கொஞ்சம் ஃப்ரீ தான். இன்னைக்கே பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட இப்ப கருவேப்பிலை ஊறுகாயே கிட்டத்தட்ட எவ்வளவு ஐம்பது கிலோ இருக்கும்ல.
உங்களை மாதிரி நல்ல அம்மாவா இருக்க எங்களுக்கும் ஆசையா இருக்கு.
நிச்சயமா எல்லாரும் நல்ல அம்மா தான்.
அதுக்காக ப்ரே பண்ணிக்கோங்கம்மா. ஏதாச்சும் டிப்ஸ் கொடுங்கம்மா.
நிச்சயமாடா. நீ எப்பயுமே ஏதோ ஒரு விஷயத்த கத்துக்கணும்னு நினைங்க, அவ்வளவுதான் விஷயம். ஈஸியா எனக்கெல்லாம் ஒண்ணுமே தெரியாது, உண்மையிலே ஒண்ணுமே தெரியாது.
காம்போ ஆஃபர் பழசா இல்ல புதுசான்னு கேக்குறாங்க. புது ஆஃபர் மாத்தியாச்சு.
காம்போ ஆஃபர் புது ஆஃபர் மாத்தியாச்சு.
தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடோட தௌசண்ட் ஆஃபர்ல போயிட்டு இருக்கு.
அடுத்து ஆமா, அடுத்து வந்து இன்னைக்கு இன்னைக்கு வந்து கருவேப்பிலை தொக்கு.
கோடீஸ்வரிக்கு மனம் நிறைந்த வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
சந்தோஷம் சிஸ்டர், சந்தோஷம் சிஸ்டர்.
உப்பு கண்டம் ஹாஃப் கேஜி கேக்குறாங்க. Thousand nine hundred half K G. A M family, அவங்க பேர் சொல்லுங்க மாமா.
அது
ஏஎம் ஃபேமிலி.
ஏஎம் ஃபேமிலி, நன்றி, சூப்பர். என்ன ஊர்ல இருந்து பேசுறீங்கன்னு சொல்லிருங்க. அப்பப்ப நான் இதை போட்டு போட்டு ஆஃப் பண்றது தொந்தரவா இருக்கான்றதையும் சொல்லிருங்க.
அம்மா, என்னோட பையன் பொண்ணு ரெண்டு பேருமே உங்களோட ஃபேனு.
சந்தோஷம்ப்பா, ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
சாப்பிட்டீங்களாம்மா? உங்க ஊர்ல எல்லாரும் ஃபைனாக்கா?
இல்லப்பா சாப்பிட முடியாது.
அதாவது பழைய ஆஃபர் அவைலபிளான்னு கேட்குறாங்க. காம்போ பழைய ஆஃபர் காம்போ அவைலபிள் இல்லை.
அதை விடவே சூப்பர் ஆஃபர் தான் போட்டிருக்கோம் இந்த வாட்டி. காம்போ ஆஃபர் போட்டிருக்கோம். அப்புறம் இன்னைக்கு வந்து கொரியர், இன்னைக்கு வந்து ஃப்ரீ ஷிப்பிங்ல அரை கிலோ கருவேப்பிலை தொக்கு, அரை கிலோ பூண்டு இது கருவேப்பிலை பொடி ரெண்டுமே.
அதாவது செவன் லேக் கஸ்டமருக்கு அச்சீவ் பண்ணதுக்கா?
ஆமா, நிஜமாலுமே சொல்றேன்ப்பா, நம்மளோட முதலீடு நம்மளோடது, உழைப்பும் நம்மளோடது அப்படின்னா நம்ம வந்து எந்த ஒரு பொருளுமே நல்லபடியா நம்மளே முடிவு பண்ணலாம். நம்ம தான் தயாரிக்கிறோம். அப்ப அதுல சின்ன மார்ஜின் வச்சு கூட நம்மளால கொடுக்க முடியும்.
நரேஷ் சரண்யான்னு ஒரு ஐடியில இருந்து உங்கள்கிட்ட ஒரு தடவை ஒரு தடவையாவது பேசணும், ரொம்ப ஆசமா அப்படின்னு நரேஷ் சரண்யான்னு சொல்லி.
அதனால இன்னைக்கு வந்து யாரு ஏப்பா நான் எல்லாத்தையும் பேசிட்டு தான்ப்பா இருக்கேன், எல்லாத்தையும் பேசிட்டு தான் இருக்கேன். இப்ப மட்டும்தான் கொஞ்சம் வேலையா இருக்குமா. இப்ப இப்பயே இன்னைக்கு நிறைய நிறைய ஆஃபர் போயிட்டு இருக்கிறதுனால போன்ல முன்னெல்லாம் இது வரைக்கும் நாங்க தான் மெசேஜ் பண்ணிட்டு இருந்தோம். கையை பிடிக்கவே முடியாது.
நன்றி கண்மணின்னு ஒரு ஐடியில இருந்து என்னுடைய பெயர் சொல்லவில்லை தம்பி செய்யார்.
என்ன பேர்? தம்பி செய்யாரா?
அவங்க பேர் நன்றி கண்மணி, அவங்க சேனல் நேம்.
நன்றி கண்மணியா?
ம்
நன்றி கண்மணி, நிஜமாலுமே ரொம்ப அழகா இருக்குப்பா, பேர் ரொம்ப நல்லா இருக்கு. நான் வீடியோ முடிச்சுட்டு நான் போய் உங்களோட சேனல்.
ஏஎம் ஃபேமிலி, நீங்க வந்தா ஒரு டைமாவது எங்க வீட்டுக்கு வாங்க.
என்ன ஊர் நீங்க?
எந்த ஊரு அவங்க சொல்லல.
எந்த ஊருன்னு சொல்லாம எப்படிப்பா வர்றது சொல்லுங்க. இந்த மிஷினை கொஞ்சம் ஓட விட்டுக்கிறேன், ஏன்னா அடியில கொஞ்சம் பிடிக்குது.
டிபி பிளாக்ஸ் ஐம்பதாயிரம் சப்ஸ்கிரைபர்ல இருந்தே உங்க சேனலை பாக்குறேம்மா. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். I am new subscriber Manju Muthur சொல்லி.
நன்றிப்பா. வேற நான் பெருசா இதை சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை. இது எல்லாமே உங்களால நடந்ததுதான். ஒரு ஒரு விஷயத்தையும் அவ்வளவு அழகா எடுத்துட்டு போறது நீங்க தான். நான் என்னோட வேலையை மட்டும் தான் செய்யறேன்.
அக்கா உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களை பார்த்த ஆக்டர் சுகன்யா மாதிரி இருக்கீங்க. God bless you.
அப்படியா? ஐயோ
நன்றி சகோதரர் சகோதரி, வாழ்க வளமுடன்.
நன்றி பிரதர், நல்லா இருக்கீங்களா?
என்ன செய்க என்ன ஊறுகாய் செய்றீங்கன்னு கேட்குறாங்கம்மா.
பூண்டு ஊறுகாய் செஞ்சுட்டு இருக்கோம்ப்பா. நீங்க எல்லாம் உங்களுக்கு தொந்தரவா இருக்கக்கூடாதுன்னு தான் வேலையெல்லாம் முடிச்சுட்டு லைவ் போடலாம்னு நினைச்சேன். ஆனா வேலை கண்டினியூஸா போயிட்டே இருக்கிறதுனால வேண்டி சரி இதோடய பேசிடலாம் வேலையோட வேலையை. ஏன்னா இன்னைக்கு வேலை முடியாது, இப்போதைக்கு முடியவே முடியாது. மிஷின்ல வந்து நிக்க ஆரம்பிச்சிட்டோம்னா சாயங்காலம் ஆறு மணி வரைக்கும் ஆயிருப்பா. அதனால வேண்டி வேலை முடியாது. அப்புறம் தான் மெதுவா சாப்பாடு கூட இருக்காது இன்னைக்கு. அப்படியே மெதுவா அப்படியே ஓட்ட வேண்டியதுதான். இடையில உட்காந்து சாப்பிட முடியாது. அதான் விஷயம். அப்படியே இந்த இடம் ஃபுல்லா ஒரே பயங்கர காரணம்.
நீங்க எந்த ஊருமா? மாலதி, பிரபாவதி மணி, பெண் சிங்கம் அம்மா.
கோயம்புத்தூர்.
நான் அவங்க பாண்டிச்சேரி ஏஎம் ஃபேமிலி.
ஓ சரிப்பா, கண்டிப்பா வந்துடலாம்.
திரு திரும்ப திரும்ப சப்ஸ்கிரைபர் பண்ண முடியாதுமா, அப்படி பண்ற மாதிரி இருந்துச்சுன்னா சீக்கிரம் ஒன் மில்லியன் வந்துருவீங்க அப்படின்றாங்க. டிபி விலாக்ஸ், நான் பெங்களூர் அம்மா, வீட்டு வீட்டுக்கு வாங்க, மைசூர் பக்கத்துல அப்படின்றாங்க.
நிச்சயமாப்பா, நிச்சயமா. ஒரு ஒரு வாட்டி மெசேஜ் மட்டும் போட்டு வச்சுருங்க.
லைவ்ல கூட உங்க டைமை வேஸ்ட் பண்ணாம ஒர்க் பண்றீங்க. கண்டிப்பா ஒன் டைம் திருப்பூர் வாங்க.
ஆமா, திருப்பூர் பக்கத்துல தான் வந்துடலாம்ப்பா.
செல்வராஜ், சஞ்சீவ்
அப்புறமா ஃப்ரீயா இருக்கும்போது எல்லாருமே ஒரு மெசேஜ் போட்டு வச்சிருங்க. நான் வந்து நம்பர் சேவ் பண்ணி வச்சுட்டேன்.
சென்னையில இருந்து சஞ்சீவ் ஆர் அவங்க வந்து அக்கா உங்களை ரொம்ப பிடிக்கும் எனக்கு, ப்ளீஸ் எங்க வீட்டுக்கு வாங்க ப்ளீஸ், சென்னை அம்பத்தூர்.
ம் நிச்சயமாப்பா வரும்போது வர்றேன். சென்னை தான் வந்துட்டு வந்துட்டேன் வந்தேன் இல்லை இப்ப வந்துட்டு பாப்பாவோட பாப்பா வீட்டுக்கு வந்து ஒரே நாள்லயே வந்துட்டோம்.
அழகு மயில் ஹாய் அம்மா.
திரும்ப ஒரு நாள்லயே வந்துட்டோம். நிச்சயமா வரேன். ஒரு அஞ்சு நிமிஷம்.
சாதிக் பாச்சான்னு ஒண்ணு, அப்படியா மாஷா அல்லான்னு சொல்லி ஒருத்தவங்க.
ஆமாப்பா, சந்தோஷம், ரொம்ப ரொம்ப சந்தோஷம்ப்பா.
சாப்பிட்டீங்களாம்மா?
இல்ல
மிஷின் போடுங்கம்மா, சவுண்ட் டிஸ்டர்ப் இல்லை.
இல்லையா, சந்தோஷம்.
அம்மா பாண்டிச்சேரிம்மா, என் பேர் ஒரு தடவை சொல்லுங்கம்மா. A M family Malarvizhi, A M Malarvizhi, A M family Malarvizhi.
A மலர்விழியா? A M Malarvizhi. ஓ அவங்களா ஏஎம் ஃபேமிலியா? ஓகே சிஸ்டர், நல்லா இருக்கீங்களா? மலர்விழி சிஸ்டர் மறக்கவே முடியாது. மலர்விழிங்கிற பேரு.
Soumyaraj, what is your name ma'am?
என் பேர் விக்னேஸ்வரி.
உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும் சகோதரி, நீங்க நல்லா இருக்கணும்னு வாழ்க பல்லாண்டு.
இந்த வார்த்தைய நீங்க சொன்னாலும் சொல்லலைனாலும் நீங்க மனசார எல்லாருமே உங்க உங்களோட சொந்தக்கார பொண்ணா நினைச்சு, பொண்ணா அம்மாவா தங்கச்சியா அப்படி நினைச்சுதான் நீங்க இந்த உங்களோட வாழ்த்துக்களால மட்டும்தான் நம்மளால இவ்வளவு தூரம் வெளியில வந்து இன்னைக்கு நான் இந்த இடத்துல வந்து உங்கள்ட்ட எல்லாம் பேசுறேன் அப்படின்னா உங்களோட எண்ணம் மட்டும்தான். சந்தோஷம், ரொம்ப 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 சந்தோஷம் உங்களுக்கு.
கோயம்புத்தூர்ல எங்க இருக்கீங்க?
கோயம்புத்தூர்ல சிவானந்த காலனி.
உங்க டிப்ஸ் வச்சு நிறைய சமையல் செய்யறேன் அம்மா, ரொம்ப thanks அப்படின்றாங்க.
சந்தோஷம். இன்னும் நான் என்ன பண்ண இன்னும் என்னென்ன பண்ண சந்தோஷம்மா.
தனலட்சுமி வாழ்த்துக்கள் அக்கா. பிரேம் வெங்கடேஷ் கங்கராஜ்மா. முருகன் ஹாய்.
ஹாய்மா.
நீங்க நிறைய வீடியோஸ் பயனுள்ளதாக இருக்கிறது, மிக மிகுந்த நன்றி தங்களுக்கு தான் அம்மா.
வீடியோ போடணும்னு நினைச்சோம்னா நிறைய போடலாம்ப்பா. ஆனா வந்து உங்களோட நேரத்தை வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு தான் கவனமா பார்த்து பண்றேன்.
கார்த்திக் சேகர் ஹாய் அக்கா, how are you? Your recipe all super. I am Dubai அக்கா, டேக்கர்.
அப்படியா, துபாயில இருந்து பாக்குறீங்களா? சந்தோஷம் தம்பி, கடல் கடந்து போய் வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க தம்பி தானே.
பிரியா டி அம்மா வேலை அருமை, all the best for the future.
நன்றி.
நீங்க கோயம்புத்தூர்ல எங்க
கருவேப்பிலை தொக்கு காலையில போட்டு ஃபுல்லாயே தெரிஞ்சிருச்சு.
எங்க எந்த ஏரியா? சிவானந்தா காலனி, மேட்டூர் வாங்க.
சிவானந்த காலனி, காந்திபுரத்துக்கு பக்கத்துல, மேட்டூர். சரிப்பா, நிச்சயமா காந்திபுரத்துக்கு பக்கத்துலப்பா சிவானந்த காலனிங்கிறது.
செவுத்துல உள்ள போட்டோஸ் வந்து என்னன்னு கேக்குறாங்க.
செவுத்துல உள்ள போட்டோஸ் ஒண்ணு வந்து ஜிஎஸ்டி, ஒண்ணு வந்து சர்டிபிகேட்டு, எஃப்எஸ்எஸ்சி சர்டிபிகேட்டு.
எஃப்எஸ்எஸ்ஐ, இன்னொன்னு எஃப்எஸ்எஸ்ஐ டிரான்ஸ்போர்ட் சர்டிபிகேட்.
ஆஹ் அது நிறைய பேர் கேட்டாங்கப்பா, கேட்டுட்டே இருக்காங்க, கமெண்ட்ஸ்ல வந்து கேக்குறாங்க. ஆஹ்
சாதிக் பாட்சா, நான் சவுதியில் இருக்கிறேன், இப்பதான் உங்க வீடியோவை பார்த்தேன், நல்லா இருந்தது, இதை அனுப்பி வைக்க முடியுமா?
அனுப்பிச்சு வச்சிடலாம்ப்பா, அனுப்பிச்சு வச்சிடலாம். என்ன உங்களுக்கு வெளிநாடுங்கிறதுனால கொரியர் சார்ஜ் தான் கொஞ்சம் ஜாஸ்தியா வந்துட்டு இருக்கு. அடுத்து என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத உம் நாங்க ப்ராப்பரா தெரிஞ்சுக்கிறோம், தெரிஞ்சுக்கிட்டு பண்றோம். ஆனா இப்ப எல்லாருமே வாங்கிட்டு தான் இருக்காங்க.
ரேவதின்னு ஒருத்தவங்க நேம் சொல்லுவீங்களாமா?
ரேவதி ஹாய்மா, எங்க இருந்து பேசுறீங்கன்னு சொல்லுங்க.
நூறு ஆண்டு நல்லா அவங்க sister, we all love you sister, your family too, please have lunch on the time sister. போய் சாப்பிடுங்க, மணி ஆகுதுன்னு சொல்றாங்க.
ஆமாப்பா, சாப்பிடணும் தான், பசிக்குதுதான். அது வேலையை விட்டுட்டு வர முடியாது. அது இந்த நேரத்துல அப்படியே இது.
இன்னொருத்தவங்க சுமதி, அவங்க பேர் சொல்லணுமாமா?
ஹாய் சுமதிமா, எப்படி இருக்கீங்க?
ஹாய் அம்மா, நான் மும்பை, how are you அப்படின்னு கேட்டிருக்காங்க ரேவதி கிருஷ்ணன்.
நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்ப்பா, நல்லா இருக்கும். நான் பேசி முடிச்சுட்டு போய் கமெண்ட்ஸ் எல்லாம் தேடுறேன், எது கமெண்ட்ஸ் வரும்னு.
தேனி வந்தா எங்க வீட்டுக்கு கண்டிப்பா வாங்க.
ஆஹ் அருமையான ஊர்.
பிரியா பிரியா உங்களுக்கு எத்தனை பசங்கம்மா?
ரெண்டு பொண்ணு, இந்த பையன் ஒண்ணு. இந்த பையன் நம்மளோட வளர்ப்பு பையன்.
ஏஎம் ஃபேமிலி அம்மா என் பேரே சொல்லுங்க. மலர்விழி.
ஏ மலர்விழி ஏற்கனவே சொல்லிட்டோமே, மலர்விழி ஏற்கனவே சொல்லியாச்சு, மறக்க மாட்டேன் இனிமே.
ஆ
ஏஎம் ஃபேமிலி மலர்விழி ரொம்ப நெடியதாப்பா.
உங்க திறமைக்கு மென்மேலும் உயர என் வாழ்த்துக்கள்.
ரொம்ப சந்தோஷம்ப்பா, ரொம்ப சந்தோஷம். அப்படியே வேர்வை கொட்டுது, அனல் வேற ஜாஸ்தியா அடிக்குது. ரொம்ப இன்னும் நிறைய நேரம் பேசணும்னு தோணுது. ஆஃப் பண்ணிடலாமா? ஆஃப் பண்ணிட்டு வெளில போயிடலாமா?
கோயம்புத்தூர் ஒன் டே அக்ரி இது ஒர்க் ஷாப் பத்தி சொல்லுங்க.
அபுதாபியிலிருந்து பிரமிளா, வாழ்த்துக்கள் சகோதரி.
சந்தோஷம்ப்பா. ரொம்ப அபுதாபில இருந்தா ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
ம்
லைன் கிடைச்சி நீங்க ரொம்ப தூரத்துல இருந்து பாக்குறது எனக்கு
ப்ரெக்னன்சிக்கு ட்ரை பண்றோம் சிஸ்டர், ட்ரை பண்ணிக்கோங்க.
நிச்சயமாடா.
ஸோ என்ன சாப்பிடலாம் ஏதாச்சும் டிப்ஸ் சொல்லுங்க.
கண்டிப்பா. பூண்டு பால் நிச்சயமா.
உங்க பொண்ணா நினைச்சு ப்ரே பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எத்தனை பசங்க?
ஒரு விஷயம் சொல்றேன், எனக்கு நீங்க இதை சொன்னதுனால நான் வந்து எங்க அம்மா கல்யாணம் ஆகி எட்டு வருஷம் கழிச்சுதான் பிறந்தேனா. எனக்கு வந்து விக்னே பொம்பளை பிள்ளை பிறந்தா விக்னேஸ்வரின்னு வைக்கிறேன், ஆம்பளை பிள்ளை பிறந்தா விக்னேஸ்வரன்னு வைக்கிறேன்னு சொல்லி உச்சி பிள்ளையார் கோயில்ல தாயுமான சுவாமி திருச்சியில இருக்கு, அங்க வேண்டிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் நான் குழந்தை நான் பிறந்தேன்னா அதனால எனக்கு விக்னேஸ்வரின்னு வச்சிருக்காங்க. அது அவங்களோட நம்பிக்கை. அதுக்கப்புறம் நான் இதை நிறைய பேர்கிட்ட சொல்லி இது விஷயம் நடந்திருக்கு. நிச்சயமா நீங்க இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஏன்னா அங்க வந்து சிவபெருமான் வந்து தாயுமான சுவாமி ரூபத்துல வந்து அவதாரம் எடுத்து வந்து ஒரு பொண்ணுக்கு வந்து பிரசவம் பார்த்ததா ஒரு ஐதீகம் நிறைய நிறைய நடந்துட்டு தான் இருக்கு. நீங்க அது அதை வேண்டிட்டு செஞ்சு பாருங்க, கண்டிப்பா நிச்சயமா நல்லது நடக்கும். அப்புறம்
சுமதி சுமதின்னு சொல்லுவீங்க மித்ரன் குட்டின் சேனல்ல இருந்து.
சுமதி சுமதி எப்படி இருக்கீங்க?
உங்க ப்ராடக்ட்ஸ் எல்லாம் யூஸ் பண்றோம் எங்க வீட்டுல.
ஓகேப்பா, நன்றி. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். மெதுவா அப்படியே கொஞ்சம் வெளியில கூட போயிடலாம் ரெண்டு நிமிஷத்துக்கு. இல்லையா?
ஆமா.
ஒரு நிமிஷம் அடுப்பு ஆஃப் பண்ணிருக்கேன். டேய், எப்படி ரொம்ப ஒரு மாதிரியா வெயில் பயங்கரமா இருக்கு. அந்த பக்கம் கொரியர் வேற போட்டுட்டு இருக்காங்களா? ஓகேடாமா. அப்புறம்
ஹாய் அம்மா, எப்படி இருக்கீங்க? நிறைய பேர் ஹாய். நான் நல்லா வரணுமா? மதுரை வாங்க, உங்க ஃபேன். நன்றி அக்கா. எனக்கு ஒரு ஹாய் சொல்லுங்க. I am Surya.
ஹாய்மா Surya, ஹாய்ப்பா.
அம்மா how are you? என் பேர் சாரா.
சாரா நல்லா இருக்கீங்களாப்பா? எங்கேருந்து பேசுறீங்கன்றது சொல்லிடுங்க. எல்லாரும் என்ன பண்றீங்கன்றது சொல்லுங்க சொல்லுங்க. பிஸ்னஸ் பண்ணுங்க. ஏதாவது டவுட்னா ஒரு மெசேஜ்.
பாப்பாவுக்கு பர்த்டே விஷஸ் சொல்லிடுங்க.
சந்தோஷம்ப்பா. ரொம்ப நல்லா, ரொம்ப நிறைய என்னை விட நீங்க நிறைய சந்தோஷப்பட்டிருக்கீங்க. அது இப்ப என்ன விஷயம்னா, இந்த இடத்துல இருந்து வீடியோ எடுக்க முடியல போல இருக்கு. நானாவது அப்பப்ப வேலையை கவனிச்சுக்கிறேன்.
அப்படியே போயிருங்க, வெளியே போயிருங்க, வெளியே போயிருங்க, வெளியே போயிருங்க, வெளியே போயிருங்க. முடிஞ்சா
அப்பாடா அம்மா, அடுப்பை மட்டும் ஆஃப் பண்ணிருப்பா. அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு நான் நான் பாரு போய்.
பேசிக்கோங்கம்மா.
ஆமாப்பா, அது ஆஃப் பண்ணிட்டா
நிறைய பேர் நிறைய கமெண்ட்ஸ், கிட்டத்தட்ட ஆயிரம் பேர் இருக்காங்க.
சந்தோஷம்ப்பா. அங்க பூண்டு ஊறுகாங்கிறதுனால வேண்டி காட்டம் ரொம்ப ஜாஸ்தியா இருந்துச்சாங்க, இருக்கவே முடியல. அப்படியான்ட்டோம்.
சுய தொழில் செய்யணும், ஏதாவது ஐடியா கொடுங்கம்மா. ஹாய்ம்மா.
நிறைய ஐடியா இருக்குப்பா. என்ன ஐடியா சொல்றது? நிறைய நம்ம சேனல்லையே எல்லாமே வீடியோ ரிலேட்டடா தான் எல்லாமே சொல்லிட்டு இருக்கோம்ப்பா. எல்லாமே வீடியோ ரிலேட்டடாக தான், எல்லாமே வந்து பிஸ்னஸ் வீடியோவாக தான் சொல்லிட்டு இருக்கோம். அதே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்கள் ஏரியாவுக்கு பொறுத்த அளவுக்கு என்னாவது ஒரு ஐடியாஸ் கண்டிப்பாக கிடைக்கும் நிச்சயமா. உங்களுக்கு எதுல இன்ட்ரெஸ்ட்னு எனக்கு தெரியாதுமா. பாப்பா இன்னொரு ஃபோன் எடு, எவ்வளோ சப்ஸ்கிரைபர் இருந்திருக்காங்கன்னு ஒரு வாட்டி பார்த்து சொல்லிடலாம்.
அங்க இருக்குப்பா.
நான் கட்டுறது ஐடியோட இருக்கிறது.
நிறைய பேர் ஹாய்மா ஹாய்மா ஹாய்மா.
மைக் என்ன கேட்குங்க? ஹாய்மா,
நான் சிபி தான், அட்ரஸ் சொல்லுங்கம்மா.
கோயம்புத்தூர் சிவானந்த காலனிப்பா.
ஆமாம், டைரக்ட் சேல்ஸு ஆஃபீஸில் சிவானந்தா காலனிலேயே ஷாப் இருக்குது. நீங்கள் வரப்போ கால் பண்ணிட்டு வந்தீங்கன்னா வாங்கிக்கலாம்.
நிச்சயமா. ஆமா ஆமா,
அப்போ ஏழு லட்சம் பேர் சப்ஸ்கிரைபர் வந்ததுக்கு என்ன ஆஃபர் போட்டிருக்கீங்கம்மா? Combo offer
combo offer already அந்த இடத்துல. ஏ வந்துட்டாங்கப்பா.
ஏழு லட்சத்தி தொண்ணூத்தி ரெண்டாயிரம் வந்தாச்சு.
ஆஹ் பாத்தீங்களா, நான் இதுக்கு முன்னாடியே கூப்பிடணும்னு நினைச்சுதான் நான் உங்கள்கிட்ட பண்ணேன். இப்ப பாத்தீங்களா, நம்ம பேசிக்கிட்டு இருந்தோம்ல, ஆஹ் நம்ம பேசிக்கிட்டு இருந்தோம்ல, அந்த கேப்லயே பாருங்க.
இல்லை, நம்ம வந்து ஆறு லட்சத்தி தொள்ளாயிரத்தி அறுபது இருக்க பேர் நம்ம கூப்பிட்டுட்டோம்.
நாங்க நேத்தியே கோயில் போயிட்டோம். வீடியோ இப்பதான் அப்லோட் பண்ணிருக்கோம். மருதமலை கோயில் போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு வேண்டிக்கிட்டு வந்தோம். ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
Super, congrats.
ரொம்ப சந்தோஷம்ப்பா. ஃபர்ஸ்ட் டைம்லாம் ரொம்ப அழுகையெல்லாம் வந்துருச்சு. இப்ப கொஞ்சம் மெச்சூரிட்டி வந்துருச்சு போல இருக்கு.
Village master குட்டி சேனல். அம்மா, உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் சுயதொழில் செய்ய ஏதாவது ஐடியா சொல்லுங்கள். நான் இப்பொழுது பல தோல்விகளுக்கு பிறகு ஏதாவது முயற்சி செய்யலாம்னு தோணுகிறது உங்களை பார்க்கும்போது.
நிச்சயமா பண்ணலாம். ஒரு விஷயம் சொல்றேன், நான் இன்னைக்கு கொஞ்ச நேரத்துல ஒரு ஷார்ட்ஸ் அப்லோட் பண்ணுவோம். அதாவது இந்த ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர் வந்ததுக்காக ஏழு லட்சம்
டீ கடையோட சேர்த்து செய்யற மாதிரி சுயதொழில் சொல்லுங்க.
டீ கடையோட சேர்த்து செய்யற மாதிரி எல் டீ கடை ஸ்நாக்ஸ் வெரைட்டி போடுங்க. அப்படியே லைவாவே ஒரு எண்ணெய் சட்டியோட வச்சு அடுப்பு ஒன்று செட் பண்ணி அப்படியே போட்டு விடுங்க. பக்கடாலாம் ரொம்ப ஈஸி. நீங்க பக்கடா ஆனியன் பக்கடாலாம் போட்டீங்க, மெது பக்கடா ஆனியன் பக்கடாலாம் போட்டீங்கன்னா அப்படியே நீங்க வாங்குங்கன்னு சொல்லவே வேணாம், அவங்களாவே வந்து வாங்கிட்டு போயிடுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு வாசம் ஜம்முன்னு இருக்கும். அதனால வந்து டீ வாங்க வரவங்க பக்கடா சாப்பிடாம போக மாட்டாங்க. அதையும் தாண்டிங்கன்னா நீங்க இன்னும் வடை போண்டா இந்த மாதிரிலாம் போடலாம். பக்கடா போடுறது எப்படியும் சொதப்பெல்லாம் சொதப்பாது.
கூடிய விரைவில் உங்கள் ஊறுகாய் வாங்குவதற்கு நான் என் நண்பரிடம் தெரிவிக்கிறேன். அவங்க தான் சவுதியில இருந்து யாரோ தாரிக் ராஜா.
நிச்சயமாங்கப்பா, நிச்சயமா நிச்சயமா.
மித்ரன் குட்டி சுமதி அவங்க வந்து லவ் யூமா அப்படின்னு இருக்காங்க.
லவ் யூமா. ரொம்ப ரொம்ப சந்தோஷம்ப்பா. என்ன சொல்றதுன்னு தெரியல எனக்கு. இங்க பாருங்க, ஒரு லட்சம் ஏழு லட்சம் ஏழு லட்சத்தி நூத்தி எட்டு சப்ஸ்கிரைபர். இந்த ஏழு பார்க்கும்போது ஆஹ் அதை தான் சொல்ல வந்தேன், மறந்துட்டேன். என்ன விஷயம்னா, இன்னைக்கு இந்த ஏழு லட்சம் சப்ஸ்கிரைபர் வந்துருக்குன்னா அந்த ஏழு லட்சம் சப்ஸ்கிரைபருக்கு கிட்டத்தட்ட மூவாயிரத்தி அறுநூறு வீடியோ போட்டிருக்கேன். நாலா நாலு வருஷம் நாலு வருஷம் பாடுபட்டிருக்கு. சரியா? அந்த நாலு வருஷம் போராட்டத்துக்கு அப்புறம் தான் இன்னைக்கு நான் வந்து வெளியில தெரியுறேன். அதனால வந்து நீங்க எதுக்குமே கவலைப்படாதீங்க. எப்பயுமே எல்லாருமே சக்சஸ் பண்ண முடியும்.
நிறைய பேர் ஹாய்மா ஹாய்மா லவ் யூமா.
தோல்விங்கிறது நிரந்தரம் இல்லை. ரொம்ப ரொம்ப சந்தோஷம்ப்பா.
நெய் கிடைக்குமா?
வாங்கிக்கலாங்கப்பா.
நம்பர் மட்டும் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அப்படியே சொல்லிடுங்க. ஒரு டைம் நம்பர் சொல்லுங்கள். மெசேஜ் பண்ணாங்கன்னா உங்களுக்கு ப்ராடக்டோட லிஸ்ட் அனுப்புவாங்க, வாங்கிக்கலாம்.
ம் ஓகே ஓகே. அடுத்து வந்து ரெண்டு, இன்னைக்கு இப்போ வந்து ரெண்டு ஆஃபர் போயிட்டு இருக்குங்கப்பா. ஒரு ஆஃபர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பதினாலு பொருட்கள் அடங்கியுள்ள காம்போ பொருட்கள் ஆமா, ஆயிரம் ரூபான்னு கொடுக்குறோம்.
Thousand five எங்களோடது.
ஆயிரத்தி ஐநூறு ரூபா மதிப்புள்ளது ஆயிரம் ரூபான்னு கொடுக்குறோம். அதையும் ஒரு ஷார்ட்ஸா போட்டிருக்கோம். இன்னைக்கு என்னன்னு பாத்தீங்கன்னா கருவேப்பிலை தொக்கு, கருவேப்பிலை பொடி ரெண்டும் சேர்ந்து அரை அரை கிலோ, இதுல அரை கிலோ அதுல அரை கிலோ, சரிங்களா? ஐநூத்தி ஐம்பது ரூபான்னு கொடுக்குறோம். ஃப்ரீ ஷிப்பிங் தமிழ்நாட்டுக்குள்ள, சரிங்களா? உங்களுக்கு தேவைன்னா அதையும் கூட வாங்கிக்கலாம். அதோட மதிப்பு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா எப்பயுமே வந்து எட்நூறுரூவா எட்நூத்தம்பது ரூபா தான் கொடுப்போம். இன்னைக்கு வந்து ஐநூத்தம்பது ரூபான்னு கொடுக்குறோம். அதையும் கூட நீங்க வாங்கிக்கலாம்.
சாம்பார் பவுடர் ஒரு கிலோ அறுபது அறுநூறுவா மேடம்.
ஆமாங்க, சரிங்களா? உங்களுக்கு ஏதாவது வேணும்னா ரொம்ப சந்தோஷம்ப்பா.
Congrats, doing good job.
உங்களுக்கு ஏதாவது, அதாவது இல்லாமல் எல்லா வீடியோவும் இதுல மூவாயிரத்தி ஐநூறு வீடியோ இருக்குன்னா அதுல ஆயிரத்துக்கு மேற்பட்ட வீடியோ எல்லாமே பிஸ்னஸ் வீடியோ தான். இந்தப்பா போன கொடுத்துப்பா. இது எல்லாமே பிஸ்னஸ் ரிலேட்டடாக தான் இருக்கும் எல்லாமே. எனக்கு தேவையில்லாம தான் உங்க டயத்தை வேஸ்ட் பண்ணல. தேவையில்லாத டைம்னு நினைச்சிங்கன்னா இந்த பிறந்த நாளுக்காக ரெண்டு மூணு வீடியோ போட்டிருந்தேன். அது வந்து நம்மளோட பாசத்துக்காக எப்படி என் பிள்ளைய நீங்க எப்படி நான் என் பிள்ளைய சந்தோஷப்படுறனோ அதே மாதிரி தான் நீங்களும் ஒரு சந்தோஷப்படுறீங்க. அதுக்காக தான் அந்த வீடியோஸ். அது மட்டும்தான் போட்டதுலேயே தேவையில்லாத வீடியோஸாக இருந்திருக்குமே தவிர மிச்சப்படி பார்த்தீங்கன்னா எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு பிஸ்னஸ் ரிலேட்டடாக தான் இருக்கும். உங்களோட நேரத்தை வேஸ்ட் பண்ணக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டியதான் தெளிவாக. ஏன்னா வீடியோ போடணும்னு நினைச்சோம்னா எவ்வளோ வேணாலும் போடலாம், போட்டால் காசு தான்.
மூலிகை சூப்கள் தயார் செய்து விற்பனை செய்யுங்கள்.
ஆனால் அப்படி போடக்கூடாது.
முடக்கத்தான் தூதுவளை பொருள்.
போட்டுட்டு இருக்கோம்ப்பா. ஆனா எங்களுக்கு எல்லா பொருளும் கிடைக்கிறது இல்லை. அதனால இப்ப பொடி வெரைட்டி மட்டும்தான் எங்களால ரெடி பண்ண முடியுது. முடக்கத்தான் பொடியெல்லாம் ரெடி பண்ண.
கீ ஒரு லிட்டர் எட்நூத்தி ஐம்பது ரூபா மேடம். அம்மா சிரிக்கிறது ரொம்ப அழகா இருக்கு.
சரிங்களாப்பா? ஆமாப்பா, அது எப்பயும் நான் சிரிச்சபடியே தான் இருப்பேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் எப்பயும் சிரிச்சபடி தான் இருக்கணும். அப்பதான் வந்து நம்மளை பாக்குறவங்களாவது சந்தோஷமா இருப்பாங்க. நம்ம எவ்வளவு கஷ்டமா இருந்தாலும் நம்மளை பாக்குறவங்க சந்தோஷமா இருப்பாங்க.
To cure why planet அம்மா. பிளானட் பிளானட் பற்றி ஒருத்தவங்க கேட்டிருக்காங்க.
இங்கே நம்ம சும்மா யதார்த்தமா இதெல்லாம் வந்து நாங்களா வாங்கி செட் பண்ணி வச்சோம்ப்பா. இது வந்து வெள்ளரி பிஞ்சு செடி அப்படிதான் கேக்குறீங்கன்னு நானா நினைக்கிறேன். சரியா? ஓகேங்கப்பா, நம்ம ரொம்ப நேரமா பேசிட்டோம். ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஏன்னா எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்தந்த பக்கம் அப்படி நடப்பாங்க, போவாங்க, வருவாங்களா. கொரியர் போட்டுட்டு இருக்காங்க. ஒரு ஒரு பக்கம் பேக் பண்றாங்க, ஒரு பக்கம் கொரியர் போயிட்டு இருக்கு. அதனால வேண்டி அவ்வளவுதான். ரொம்ப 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 மறுபடியும் சொல்றேன், ரொம்ப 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 சந்தோஷம். ரொம்ப நன்றி. சரியா? நம்ம நெக்ஸ்ட் ஒரு லைவ்ல பார்ப்போம், நெக்ஸ்ட் ஒரு வீடியோல பார்ப்போம்.
பிரியா திருச்சி, அவங்களை பிரியா திருச்சி நேம் சொல்லுவீங்களா? அபிஷுவா லவ் you அக்கா.
திருச்சி பிரியா, சந்தோஷம் சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம்ப்பா, நன்றி.
உங்க ஸ்மைல் ரொம்ப நல்லா இருக்கு.
சரிங்களா? ஓகேம்மா, ரொம்ப ரொம்ப பாய். ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ரொம்ப தூரத்துல இருந்து பேசினவங்களுக்கும் சந்தோஷம், இந்த ஊர்ல இருந்து பேசினவங்களுக்கும் சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம்.
பிக் ஃபேன்.
இனிமே எப்ப லைவ் போடணும்னு ஏதாவது ஒரு ஐடியா இருந்துச்சுன்னா சொல்லுங்க. அப்புறம் போடுவோம். அஞ்சு லட்சம் லைவ், அஞ்சு லட்சத்துக்கு லைவ் போட்டேன், இப்போ ஏழு லட்சத்துக்கு லைவ் போட்டிருக்கேன்னு நினைக்கிறேன். அப்புறம் நல்ல விஷயங்கள் நிறைய பண்ணுவோம் பண்ணுவோம் நிச்சயமா பண்ணுவோம். சரியா? நீங்க இன்னும் என்னென்னலாம் பண்ணணும்னு சொல்லுங்க, அதை சிறப்பா பண்ணிடலாம்.
ஹாப்பியா இருங்க.
ம், சந்தோஷம்.